வணக்கம், நான் உங்கள் வேலைக்காரன் பேசுகிறேன். இப்போ நம்ம எங்கே இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, ஆவடியில் ஒரு புது சைட் ஒன்று வந்திருக்கு நம்மளுக்கு. புது சைட்டோட ஒர்க்கு, அதனால் டெம்பரரி லைன் போடலான்னு வந்திருக்கோம். எப்பயுமே ஒரு புது பில்டிங் ஒர்க் நடக்குதுன்னா அந்த பில்டிங் பக்கத்தில் ஒரு ஓலைக்கொட்டை போட்டு மெட்டீரியல் வைக்கிறதுக்கும் அங்கே வேலை செய்கிறவங்க தங்கத்துக்கும் ஒரு ஓலைக்கொட்டை போட்டுவிடுவாங்க. அந்த ஓலைக்கொட்டையில் ஒரு பலகை ஒன்று அடித்து ரெண்டு plug point, fuse carrier, breaker, அப்புறம் சர்வீஸ் ஒயர் போட்டு குடிசையிலேருந்து வெளியில் ஈபி கரண்ட் வரைக்கும் சர்வீஸ் ஒயர் வந்துடும். டெம்பரரி லைனு இந்த குடிசையில் நாங்கள் ஏறி மேலே ஏறி கட்டிடுவோம். கட்டிட்டு அங்கேருந்து போஸ்ட் இருக்குது பார்த்தீங்கன்னா, கரண்ட்டு போஸ்ட், அதிலே கட்டி விட்ருவோம். அதுக்கப்புறம் ஈபிக்காரங்க வந்து லைனை கொடுத்து மீட்ரு மாட்டிடுவாங்க. உள்ள சைட்டுக்குள்ளே வேலை செய்யறதுக்கு ஒரு பெரிய ரெண்டு ஃப்ளக் பாயிண்ட்டு ஃபிஃப்டீன் ஆம்ஸில் போட்டு லென்த்தாக வர மாதிரி ஒயர் வச்சுருவோம். அந்த ஃப்ளக் பாயிண்ட் வச்சு அவங்க கட்டிங் மிஷின் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம சைட்டு எதுன்னு பார்க்க காமிக்கிறேன் பாருங்கள். குடிசைக்கு பக்கத்துலேயே தெரியுதா அந்த மோட்ரு போட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா போரு. இதுதான் நம்மளோட சைட்டு. இது இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, கூடிய விரைவில் ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க. ஸ்டார்ட் பண்ணணும், அடுத்தடுத்த வீடியோ போடுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்கள்.